நம சிவாய வாழ்க. டிசம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசி என்று சொல்லும் பொழுது காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது வீடாக வருகிறது. அந்த வீட்டினுடைய அதிபதி புதன் பகவான் அந்த ராசியிலிருந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய துலாம் வீட்டிலே இடம்பெற்று காணப்படுகிறார். இவர் டிசம்பர் ஆறாம் தேதி வரலும் அந்த துலாத்து வீட்டிலே இருப்பார். அதன் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய அமைப்பு அதிகமாக காணப்படுகிறது. அந்த வீட்டிலே ஏற்கனவே இருக்கப்பட்ட குரு பகவான் கடக வீட்டிலே இடம்பெற்று பயிற்சி பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் நன்மை சற்று குறைவாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தப்படுகிறது. இவர் டிசம்பர் ஆறாம் தேதி வரலும் நன்மையான அமைப்பும், டிசம்பர் ஆறுக்கு அப்புறம் விருச்சக ராசிக்கு பெயரும் பொழுது இவருடைய நன்மை பயன் குறைவாக காணப்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பொதுவாக எவ்வாறு பலன் இருக்கிறது என்று பார்த்தால் நன்மையும் தீமையும் கலந்து காணப்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. முதலில் தொழில்நிலையினுடைய அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறது பலன் என்பதை பற்றி பார்க்கலாம். சரி, பத்தாம் இடம், அதாவது மிதுன ராசிக்கு பத்தாம் வீடாக வரக்கூடிய வீடு மீன வீடு. அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அமைப்பு சனி பகவான் அங்கே ஏற்கனவே இடம்பெற்று காணப்படுகிறார். அந்த வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய யார் என்று பார்த்தால் குரு பகவான். அவர் கடக வீட்டிலே இன்று வக்கரம் பெற்று காணப்படுகிறார். ஏற்கனவே மிதுன வீட்டிலே இருக்கின்ற அடிப்படையில் தான் நாம் பார்க்கப்பட வேண்டும் என்று நிர்பந்தம் இருந்தாலும் சற்று வக்ரம் பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் நன்மையும் தீமையும் கலந்து காணப்படுகிறது. தொழில்நிலையில் என்று வரும்பொழுது பத்தாம் வீட்டிலே சனி பகவான் இருப்பது ஒரு நன்மையான அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அது குரு வீடாக இருப்பதன் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. பொருளாதாரம் என்று வரும்பொழுது குரு பகவானுடைய அமைப்பின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அந்த வீட்டிலே சனி பகவான் இருப்பது தொழில்நிலையை மேம்படுத்தக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. சனி பகவான் அந்த வீட்டில் இருப்பது வேலையாட்களுடைய ஒற்றுமை, பழைய அதாவது முன்னாடியே செய்து வைத்த பொருளின் அடிப்படையில் விலை ஏற்றத்தின் அடிப்படையில் லாபம், மூலப்பொருட்கள் மூலம் லாபம், புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய நிலையில் அதிக அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் நன்மை விளைகிறது. தொழில் கனரக தொழிலாக இருந்தாலும் சிறிய ரக தொழிலாக இருந்தாலும் குடிசை தொழிலாக இருந்தாலும் எவ்வு நிலையில் தொழில் அமைப்பு இருந்தாலும் கைக்கேற்ற வீக்கத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு தொழில் நிலையின் அடிப்படையில் நன்மை விளைகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அடுத்து வேலைவாய்ப்பு. ராசிக்கு ஆறாம் இடம்தான் வேலையை கொடுக்கக்கூடிய இடம். மிதுன ராசியிலிருந்து ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு விருச்சக வீடு. விருச்சக வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று காணப்படுகிறார். அந்த வீட்டிலே உடன் இருக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான்.
ஆ டிசம்பர் ஆறுக்கு அப்புறம் புதன் பகவானும் இணக்கம் பெற்று காணப்படுகிறார்கள். பின்பு ச செவ்வாய் பகவான் தனுசு வீட்டிற்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. கார்த்திகை இருபத்தொன்று டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பின்பு செவ்வாய் பகவான் தனுசு வீட்டுக்கு செல்லும் பொழுது நன்மையும் தீமையும் விளையக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இப்போ ஆறாம் வீட்டிலே இருக்கின்ற நிலையின் அடிப்படையில் நன்மையும், தனுசு வீட்டுக்கு செல்லும் பொழுது வேலையில் சில சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏன் என்று பார்த்தால் அந்த வீடு பாதக வீடாக வருகிறது. பாதக வீட்டினுடைய அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அங்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் அந்த வீட்டிலிருந்து அவர் மறைவற்று காணப்படுவதன் அடிப்படையில் சில சில நன்மைகள் ஏற்படுகின்றன. அவற்றின் அடிப்படையில் சில நன்மைகளும் தீமைகளும் கலந்து காணப்படக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. அரசு சார்ந்த நிறுவனமாக இருந்தாலும் மற்றும் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் இவற்றின் ஏற்படக்கூடிய நிலையில் அங்கு உயர்நிலை அதிகாரி மூலம் சில முரண்பாடுகளின் அடிப்படையில் இவர்களுக்கு வேலையில் பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். சற்று கவனமாகவும் கண்ணியமாகவும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றும் பொழுது, ஒத்துழைத்து பணியாற்றும் பொழுதுதான் அவற்றின் பிரச்சனையிலிருந்து சரி செய்ய முடியும் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஆகவே அவர்களுடன் பணி இணைந்து பணியாற்றுங்கள், பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து வெளியே வந்து கொள்ளலாம். இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு என்று சொன்னால் குடும்பம், தனம், வாக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். இரண்டாம் வீடு என்று கடக வீடு. கடக வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். குடும்பம் என்ற அடிப்படையில் வரும்பொழுது நன்மை விளையக்கூடிய அமைப்பாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, அவர்களுக்கு எல்லாம் என்ன தேவைப்படுகிறதோ அதை கிடைக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அங்கு கடகம் என்ற வீடு வரும்பொழுது இவர்களுக்கு மனதிற்கு நிம்மதியான இடத்திற்கு சுற்றுலா செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கோவிலாக இருந்தாலும் அல்லது சுற்றுலா பாகங்களாக இருந்தாலும், அதாவது அவர்கள் விரும்பிய இடத்திற்கு செல்லக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. தனம். தனம் என்று சொல்லும் பொழுது வருமானம். வருமானம் இந்த மாதத்தில் நன்கு இருக்கிறதா என்று பார்த்தால் நன்னிலை பெறுகிறது. ஏன்? குரு பகவான் இருப்பதன் அடிப்படையில் மனதிற்கேற்ற அல்லது வேலைக்கேற்ற அவர்களுக்கு நினை செலவுக்கேற்ற வருமானத்தை கொடுத்தாக இருக்க கொடுக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. வாக்கு. வாக்கு என்று சொன்னால் நாம் ஒருவருக்கு உறுதியளிக்கின்ற செயல். நான் இதை தருகிறேன், அதை செய்து முடிக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய நிலை. அதை செய்ய முடிகிறதா என்று பார்த்தால் செய்ய முடிகிறது. அவர்களுக்கு சொல்லப்பட்ட வாக்கின் அடிப்படையில் நிறைவேற்றக்கூடிய தன்மை அங்கு ஏற்படுகிறது. மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்று சொன்னால் விடாமுயற்சி, வெற்றி. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். சற்று வேலையில் தாமதத்தையும் சுருக்கத்தையும் வெற்றியடைய முடியாத தன்மையும் ஏற்படுத்தும். அங்கு சூரிய பகவான் நன்னிலை பெற்று காண காணப்படுவதன் அடிப்படையில் இவர்கள் வேலையில் வெற்றியடையக்கூடிய நிலை ஏற்படுகிறது. சற்று முதல் பகுதியில் சுருக்கத்தை ஏற்படுத்தினாலும் பிற்பகுதியில் வெற்றியை தரக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது.
நாலாம் இடம். நாலாம் இடம் என்று சொன்னால் முதலீடு, வண்டி வாகனங்கள், தாயாருடைய நிலை, பொருளாதார சேர்க்கை என்ற அடிப்படையில் நாம் வருகின்றோம். நாலாம் வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய அதிபதி புதன் பகவான் நன்னிலை பெற்று காணப்படுகிறார் முற்பகுதியில். பின்பு டிசம்பர் ஆறுக்கு பின்பு அவருடைய நிலை ராசிக்கு ஆறாம் இடமும் அந்த நாலாம் வீட்டிற்கு மூன்றாம் இடத்திலே இடம்பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் அவர் நன்மை விளையக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. முதலீடு என்று வரும்பொழுது நாலாம் வீடு என்று வந்தால் புதன் வியாபார நோக்கமாக மற்றும் தம் வாழ்வியல் இடத்தை வாங்குவதற்காகவும் பயணங்கள் செல்வதற்கு வண்டி வாகனங்களையும் மற்றும் பத்திரங்களின் மூலம் பொருளாதார சேர்க்கையும் ஏற்படுத்தலாமா என்று பார்க்கும் பொழுது செய்யலாம் என்று வருகிறது. அதிகமாக நிலம் மற்றும் தங்கம், ஷேர் மார்க்கெட் இவற்றில் ஈடுபடும் பொழுது சற்று கவனமாக ஈடுபட்டு வெற்றியை அடையப்பட வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஏன் என்று பார்த்தால் சனி பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் ஏற்படுகிறது. இவர்கள் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வதன் மூலம் நன்மை அடையக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. வாகனங்கள் வாங்கலாமா என்ற அடிப்படையில் வரும்பொழுது வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும், வாங்கிக் கொள்ளலாம். ஒரு சிலருக்கு இடம் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும், வாங்கிக் கொள்ளலாம். ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய நிலை ஏற்படும், அவற்றின் அமைத்து கொள்ளக்கூடிய நிலை அங்கு வருகிறது. செலவினத்திற்கு நன்மையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சே முதலீடுக்கு என்று வரும்பொழுது சற்று கவனமாக பார்க்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் என்று சொல்லும்பொழுது குழந்தை, குலதெய்வம், சிந்தனை, கௌரவம் என்ற அடிப்படையில் வருகின்றோம். திருமணமாகி வெகு காலங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. குலதெய்வத்தினுடைய அருள் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு சிந்தனை மூலம் குழப்பம் ஏற்படும். ஏனென்றால் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியது சுக்கிர பகவான். டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இவர் தனுசு வீட்டுக்கு பாதகஸ்தானத்துக்கு செல்லும்போது சில சில சிந்தனையில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். சற்று கவனமாக இருப்பது நன்று. ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்று சொன்னால் கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். அங்கு கடன் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் நன்னிலை பெற்று காணப்படுகிறார். நன்னிலை பெற்றாலும் அவர்கள் முதலீடு மற்றும் தேவையின் அடிப்படையில் கடனை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஒரு சில ஜாதகங்களுக்கு ஏற்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் கடன் வாங்கி கொள்ளலாமா என்று பார்க்கும் பொழுது அங்கு செவ்வாய் பகவான் நன்னிலை பெற்று காணப்படுவதன் அடிப்படையிலும் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் நன்னிலை கடனாகவே அங்கு பார்க்கப்படுகிறது. ஆகவே கடன் வாங்கிக் கொள்வது நன்மை என்று வருகிறது. ஆகவே கடன் மூலம் நன்மையான அமைப்பு ஏற்படுகிறது. வண்டி வாகனங்கள், வீடு மற்றும் போன்றவைகளுக்கு கடன் வாங்கி செயல்படுத்துவதன் மூலம் நன்மை ஏற்படுகிறது.
இவர்களுக்கேற்ற வேக வே வேக வீரியத்தை நாம் செய்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வருகின்றோம். வெகு காலங்களாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் இவர்களுக்கும் திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. நண்பர் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நிலையும் தொழில் கூட்டாளி மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நிலையும் அங்கு ஏற்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு சற்று பிரச்சனை தோன்றக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. கவனமாக இருப்பது நன்று. எட்டாம் இடம் அதிர்ஷ்டம் மற்றும் ஆயுள் என்ற அடிப்படையில் அதிர்ஷ்டம் கூடுகிறதா என்று பார்த்தால் அதிர்ஷ்டம் கூடுகிறது. எவ்வாறு என்று பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்து அதிபதி குரு பகவான், எட்டாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் குரு வீட்டிலே இருந்து குரு பகவான் உச்சம் பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்திலே ராகு பகவான் இருப்பது சில சில பிரச்சனைகளை தோன்றினாலும் அவர் ஒன்பதாம் இடத்தின் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் குரு வீட்டிலே இருப்பது நன்மை விளையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தலைமை பண்பு மற்றும் கௌரவத்திற்கு இழுக்கில்லாத தன்மையை ஏற்படுத்திக் கொண்ட நிலை, முதலில் நிலைநாட்டக்கூடிய செயல் மற்றும் அனைத்து விதமான செயல்களுக்கும் நன்மை விளையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பாத யாத்திரை செல்லுதல், இவர்களுக்கு விருப்பம் போன்ற செயல்களை செய்யக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய நிலை அங்கு ஏற்படும். வெளிநாட்டிலே வாழக்கூடியவர்களுக்கு கிரீன் கார்டு மற்றும் தங்கக்கூடிய நிலை ஏற்படுகிறதா என்று பார்த்தால் இவற்றின் மூலம் நன்மை அமை அலைய அமையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடம் பார்த்தாகிவிட்டது. பதினோராம் இடம் பதினோராம் இடம் என்ற இடம் வரும்பொழுது லாபம் மகிழ்ச்சி என்ற அடிப்படையில் லாபம் கிடைக்கிறதா என்று பார்த்தால் செவ்வாய் பகவான் நன்னிலை பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் முதல் கார்த்திகை இருபத்தொன்று டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரலும் சரியில்லாத தன்மையும் அதற்கு பின்பு நன்னிலை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதாவது ஏழாம் தேதிக்கு பின்பு வரக்கூடிய நிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு நன்மையான அமைப்பு ஏற்படுவதன் காரணம் அமைப்பாக மகிழ்ச்சி மற்றும் கூடுதலாக கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. பனிரெண்டாம் இடம் அயனசயன போகஸ்தானம். மறைந்து வாழக்கூடிய நிலையின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நிலை வெளிநாடு வாழ்க்கையினுடைய தராதாரம் பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. அயனசயன போகஸ்தானத்தின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு மருத்துவமனை செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கவனம் சேர கவனமாக இருப்பது நன்று. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு வாழக்கூடிய நிலையும் அங்கு ஏற்படக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் நன்மையான அமைப்பாக இருக்கிறது. நமச்சிவாய வாழ்க. பிரிதொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.